சிவாய நம. திருச்சிலும் வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். நமச்சிவாய. திருநீலகண்டம். நம்ம சரியான ஆளாக சிறப்பான ஆளாக இருக்கலாங்க. அதாவது ரொம்ப ரொம்ப சரியான நேர்மையான ஆளாக கூட நம்ம இருக்கலாங்க. அது தவறில்லை, சரியான விஷயம், உண்மையான விஷயம். ஆனால் நம்ம பழகக்கூடிய ஆட்கள் தவறான ஆட்கள், நம்ம கூட நிற்கிறவங்க தவறான எண்ணம் கொண்டு தவறான செயல் சிந்தனை பார்வை கொண்டு இருக்கிறவங்களோடு நம்ம பழகும்போது அவங்களுடைய அந்த தேவையில்லாத கெட்ட அதிர்வலைகள் நம்மளையும் தாக்கும், நம்ம குடும்பத்தையும் தாக்குன்றதை புரிஞ்சு செயல்பட்டால் சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்ம சரியாக இருக்குமே, நம்மளை யார் என்ன பண்ண முடியும்னு நினச்சிக்கிட்டு நம்ம தவறான ஆட்களோட பழகும்போது அந்த சவகாசமானது நம்மளை தேவையில்லாத இடத்துல நிற்க வைக்கும், தேவையில்லாத தலை வணங்க வைக்கும், மன்னிப்பு கேட்க வைக்கும், மண்டியிட வைக்கும், நம்மளுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்களை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இது புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி ஆட்கள் கூட பழகாத இருக்க முடியுங்க. அவங்களால என்ன நடக்குதோ இல்லைன்னு நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நம்மளுடைய நல்லது, நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லது நல்லது எல்லாமே வீணாக பறி போயிடுன்றது புரிஞ்சு செயல்படணுங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, என்ன அழகானாலும் எல்லாம் அழகானாங்க. அந்த மாதிரி சரியில்லாத எண்ண அதிர்வலைகள் செல்லி சரியில்லாதவங்களோட நம்ம பழகும்போது அவங்க தீவினையிலையும் நம்ம பங்கு எடுத்துப்போம், நம்ம புண்ணியத்தில் அவங்க பங்கு எடுத்துப்பாங்க. நமக்கு நடக்க இருக்கக்கூடிய பல நல்லதுக்கு அந்த மாதிரி ஆட்களோடு இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகள் நம்மளை நிறைய பாதிக்குன்னு புரிஞ்சிக்கிட்டால் போதுங்க. எப்பவுமே நம்ம தனிமையில் இருக்கிறது, அதாவது தனிமையில் இருக்கிறது தவறு இல்லைங்க, அதுவே சிறப்பாக இருக்குங்க. கூட்டாக இருக்கிறன்னு தப்பான கூட்டாளியோடு இருக்கிறது நம்மளுக்கு அதால பாதாளத்தில் நம்ம விழ வச்சிரும், புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றும் நற்றுணையாக நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய.